கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். உங்க எல்லாரையும் இந்த மாலை வேளையில ஜீசஸ் ரெடிமர்ஸ் YouTube சேனல் வழியாக சந்திக்கிறத நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மாலை வேளையில கூட நம்ம கர்த்தரை துதிச்சு ஒரு சிறிய ஜெபம் பண்ணி மெசேஜ் கேட்டு கடந்து செல்வோமா? இந்த மாலை வேளைய வருடத்தின் இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இறுதி மாதமா இருக்கனால இன்னும் சில நாட்களே இருக்கு. நம்ம புதிய வருடத்திற்கு ஆயத்தமாகுவோமா? நன்றி சொல்லி கர்த்தரை துதிச்சு பாடி ஒரு இரு பாடல்களை பாடி கடந்து செல்வோம் நம்ம இந்த நாள்லயே. முதலாவது பாடலாக கைத்தட்டி பாடி மகிழ்ந்திருப்போம். கர்த்தர்கிட்ட இந்த பாடல்களை பாடி ஆண்டவர் ஆவியானவரோட மகிழ்ந்து அவருக்கு அர்ப்பணிச்சு நம்ம வழி நடத்துன்னு சொல்லி நம்ம கேட்போமா? கைத்தட்டி பாடி மகிழ்ந்திருப்போம், கர்த்தர் சமூகத்தில் களி கூறுவோம். கைத்தட்டி பாடி மகிழ்ந்திருப்போம், கர்த்தர் சமூகத்தில் களி கூறுவோம். களி கூறுவோம், களி கூறுவோம், கர்த்தர் சொன்ன வாக்கு தத்தம் சொல்லி மகிழ்வோம். களி கூறுவோம், களி கூறுவோம், கவலைகள் மறந்து களி கூறுவோம். கைத்தட்டி பாடி மகிழ்ந்திருப்போம், கர்த்தர் சமூகத்தில் களி கூறுவோம். நினைப்பதற்கும் நாம் ஜெபிப்பதற்கும் அதிகமாய் செய்திடுவார். நினைப்பதற்கும் நாம் ஜெபிப்பதற்கும் அதிகமாய் செய்திடுவார். களி கூறுவோம், களி கூறுவோம், கர்த்தர் சொன்ன வாக்கு தத்தம் சொல்லி மகிழ்வோம். களி கூறுவோம், களி கூறுவோம், கவலைகள் மறந்து களி கூறுவோம். கைத்தட்டி பாடி மகிழ்ந்திருப்போம், கர்த்தர் சமூகத்தில் களி கூறுவோம். பயப்படாதே உன்னை மீட்டு கொண்டேன், எனக்கே நீ சொந்தம் என்றார். பயப்படாதே உன்னை மீட்டு கொண்டேன், எனக்கே நீ சொந்தம் என்றார். களி கூறுவோம், களி கூறுவோம், கர்த்தர் சொன்ன வாக்கு தத்தம் சொல்லி மகிழ்வோம். களி கூறுவோம், களி கூறுவோம், கவலைகள் மறந்து களி கூறுவோம்.
கைத்தட்டி பாடி மகிழ்ந்திருப்போம், கர்த்தர் சமூகத்தில் களி கூறுவோம். கைத்தட்டி பாடி மகிழ்ந்திருப்போம், கர்த்தர் சமூகத்தில் களி கூறுவோம். நன்மையும் கிருபையும் நன்னை தொடரும் ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம். நன்மையும் கிருபையும் நம்மை தொடரும் ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம். களி கூறுவோம், களி கூறுவோம், கவலைகள் மறந்து களி கூறுவோம். களி கூறுவோம், களி கூறுவோம், கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தம் சொல்லி மகிழ்வோம். கைத்தட்டி பாடி மகிழ்ந்திருப்போம், கர்த்தர் சமூகத்தில் களி கூறுவோம். கைத்தட்டி பாடி மகிழ்ந்திருப்போம், கர்த்தர் சமூகத்தில் களி கூறுவோம். அறிவு புகட்டுவார், பாதை காட்டுவார், ஆலோசனை அவர் தருவார். அறிவு புகட்டுவார், பாதை காட்டுவார், ஆலோசனை அவர் தருவார். களி கூறுவோம், களி கூறுவோம், கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தம் சொல்லி மகிழ்வோம். களி கூறுவோம், களி கூறுவோம், கவலைகள் மறந்து களி கூறுவோம். கைத்தட்டி பாடி மகிழ்ந்திருப்போம், கர்த்தர் சமூகத்தில் களி கூறுவோம். கைத்தட்டி பாடி மகிழ்ந்திருப்போம், கர்த்தர் சமூகத்தில் களி கூறுவோம். ஆபத்து காலத்தில் நோக்கி கூப்பிட்டால் அவர் நம்மை விடுவிப்பார். ஆபத்து காலத்தில் நோக்கி கூப்பிட்டால் அவர் நம்மை விடுவிப்பார். களி கூறுவோம், களி கூறுவோம், கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தம் சொல்லி மகிழ்வோம். களி கூறுவோம், களி கூறுவோம், கவலைகள் மறந்து களி கூறுவோம். சொல்வோமா? கைத்தட்டி பாடி மகிழ்ந்திருப்போம், கர்த்தர் சமூகத்தில் களி கூறுவோம். கைத்தட்டி பாடி மகிழ்ந்திருப்போம், கர்த்தர் சமூகத்தில் களி கூறுவோம். நினைப்பதற்கும் நாம் ஜெபிப்பதற்கும் அதிகமாய் செய்திடுவார். நினைப்பதற்கும் நாம் ஜெபிப்பதற்கும் அதிகமாய் செய்திடுவார்.
களி கூறுவோம், களி கூறுவோம், கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தம் சொல்லி மகிழ்வோம். களி கூறுவோம், களி கூறுவோம், கவலைகள் மறந்து களி கூறுவோம். கைத்தட்டி பாடி மகிழ்ந்திருப்போம், கர்த்தர் சமூகத்தில் களி கூறுவோம். கைத்தட்டி பாடி மகிழ்ந்திருப்போம், கர்த்தர் சமூகத்தில் களி கூறுவோம். ஆம் ஆண்டவரே, நாங்க இந்த நாள்லயே ஆண்டவரே உங்க சமூகத்துல களி கூர்ந்த மகிழ்ந்திருக்க நீங்க உதவி செய்ததற்காக நன்றி ஆவியானவரே. இந்த வேளையிலே இரண்டாவது பாடல்களாக நம்ம இந்த இறுதி வருடத்தோட இறுதியில கடந்து வரும் நன்றி பலிபீடம் கட்டுவோமா? அவர் செய்த நன்மைகள் எல்லாம் சொல்லி அவருக்கு நன்றி செலுத்துவோமா? நன்றி பலிபீடம் கட்டுவோம். நல்ல தெய்வம் நன்மை செய்தார், அந்த பாடல்களை பாடுவோமா? நன்றி பலிபீடம் கட்டுவோம், நல்ல தெய்வம் நன்மை செய்தார். நன்றி பலிபீடம் கட்டுவோம், நல்ல தெய்வம் நன்மை செய்தார். செய்த நன்மை ஆயிரங்கள் சொல்லி சொல்லி பாடுவேன். செய்த நன்மை ஆயிரங்கள் சொல்லி சொல்லி பாடுவேன். நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. ஜீவன் தந்து நீர் அன்பு கூர்ந்தீர், பாவம் நீங்கிட கழுவி விட்டீர். ஜீவன் தந்து நீர் அன்பு கூர்ந்தீர், பாவம் நீங்கிட கழுவி விட்டீர். உமக்கென்று வாழ பிரித்தெடுத்து உமது ஊழியம் செய்ய வைத்தீர். உமக்கென்று வாழ பிரித்தெடுத்து உமது ஊழியம் செய்ய வைத்தீர். நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. இருளின் அதிகாரம் அகற்றி விட்டீர், இயேசு அரசுக்குள் சேர்த்து விட்டீர். ஒரு விசை சொல்வோமா? இருளின் அதிகாரம் அகற்றி விட்டீர், இயேசு அரசுக்குள் சேர்த்து விட்டீர். உமக்கு சொந்தமாய் வாங்கி கொண்டு உரிமை சொத்தாக வைத்து கொண்டே. உமக்கு சொந்தமாய் வாங்கி கொண்டு உரிமை சொத்தாக வைத்து கொண்டே. நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. பார்க்கும் கண்களை தந்தீரையா, பாடும் உதடுகள் தந்தீரையா. பார்க்கும் கண்களை தந்தீரையா, பாடும் உதடுகள் தந்தீரையா. உழைக்கும் கரங்களை தந்தீரையா, ஓடும் கால்களை தந்தீரையா. உழைக்கும் கரங்களை தந்தீரையா, ஓடும் கால்களை தந்தீரையா. நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. நல்ல குடும்பம் நீர் தந்தீரையா, செல்ல பிள்ளைகள் தந்தீரையா. நல்ல குடும்பம் நீ தந்தீரையா, செல்ல பிள்ளைகள் தந்தீரையா. அணைக்கும் கணவனை தந்தீரையா, அன்பு மனைவியை தந்தீரையா. அணைக்கும் கணவனை தந்தீரையா, அன்பு மனைவியை தந்தீரையா. நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. இருக்க நல்ல ஒரு வீடு தந்தீர், வாழ தேவையான வசதி தந்தீர். இருக்க நல்ல ஒரு வீடு தந்தீர், வாழ தேவையான வசதி தந்தீர். கடுமையாக தினம் உழைக்க வைத்தீர், கடனை இல்லாமல் வாழ வைத்தீர். கடுமையாக தினம் உழைக்க வைத்தீர், கடனை இல்லாமல் வாழ வைத்தீர். நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. சொல்வோமா நன்றி? ஒரு விசை இருக்கிற இடத்திலிருந்து ஆண்டவர் கரங்களை வானத்திற்கு நேராக உயர்த்தி நன்றி சொல்வோமா ஒரு விசை? நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. ஜீவன் தந்து நீர் அன்பு கூர்ந்தீர், பாவம் நீங்கிட கழுவி விட்டீர். உமக்கு சொந்தமாய் வாங்கி கொண்டு உரிமை சொத்தாக வைத்து கொண்டீர்.
உமக்கு சொந்தமாய் வாங்கி கொண்டு உரிமை சொத்தாக வைத்து கொண்டீர். நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. நன்றி தகப்பனே, நன்மை செய்தீரே. ஆமா, அவர் எவ்வளவு ஒரு நல்லவர் அல்லவா? இந்த வருடங்கள்லாம், இந்த வருடம் முழுவதும் நம்ம எவ்வளவோ பிரச்சனை, எவ்வளவோ கஷ்டங்கள், எவ்வளவோ போராட்டங்கள், எவ்வளவோ தேவைகள், நெருக்கங்களுக்கு மத்தியில கடந்து சென்றிருக்கலாம். ஆனா அவர் ஜீவன் தந்து நம்ம மேல அன்பு கூர்ந்து நம்ம பாவங்களை நீக்கி கழுவி இருக்க ஒரு நல்ல வீடு, அன்பான குடும்பம் எல்லாத்தையும் தந்து நம்ம வழி நடத்தினார் அல்லவா? இந்த கடைசி சில நாள்லயும் இந்த வருடம் முடிவுக்குள்ளேயும் நம்மள கரங்களை பிடித்து கொண்டு நம்ம எவ்வளோ ஒரு சமாதானத்தின் தேவன் நம்ம மேல எவ்வளவு ஒரு பிரியமா இருந்து நம்மள இந்த முழு வருடத்திலையும் நம்ம வழி நடத்தி கொண்டிருக்கிறார். நம்ம எவ்வளவோ பலவீனங்கள், எவ்வளவோ போராட்டங்கள் மத்தியிலையும் நம்ம கடந்து வந்தாலும் ஆண்டவர் எவ்வளவோ நல்லவரா இருந்து நமக்கு இந்த வருடத்துல எத்தனையோ பேர் இப்ப நம்ம கூட தொடங்கினவங்க இந்த இறுதி கட்டத்துல இல்ல. ஆனாலும் நம்மளுக்கு நம்ம எல்லா விதத்திலையும் பாதுகாத்து நம்ம எல்லா விதத்திலையும் நம்மளை சந்தோஷப்படுத்தி நம்மளை நிறைவா வச்சிருக்கிறதுக்காக அவருக்கு நன்றி சொல்லுவோமா? இந்த அற்புதமான மாலை வேளையில கூட நேற்று இருந்தவங்க இன்னைக்கு மாலை வேளையில காணக்கூடிய முடியாத சூழ்நிலையில சில பேர் இருக்கலாம். ஆனாலும் நம்ம இந்த வேலையில ஆண்டவரை துதிக்கிறதுக்கு நமக்கு கிருபை கொடுத்திருக்காரு அல்லவா? நம்ம ஒரு விச நன்றி சொல்லுவோமா? நம்ம ஆவியானவருக்கு நன்றி நன்றி நன்றிகள் ஏறெடுப்போமா? நம்ம ஆயத்தம் ஆவோமா? வருகிற வருடத்திற்காக ஆயத்தப்படுவோம். நம்ம ஆயத்தம் ஆகணும். அவருடைய வருகை சமீபமா இருக்கிறது. நம்ம ஆயத்தப்படுவோமா? நம்ம நன்றி சொல்லியே நன்றி பலிகளை ஏறெடுப்போம். நம்ம கைத்தட்டி பாடி அவர் சமூகத்துல சந்தோஷமா இருப்போமா? நம்ம எவ்வளவோ காரியங்கள் இந்த வருடம் தொடக்கத்துல இருந்து இப்ப வரைக்கும் நம்ம ஆசீர்வாதங்கள் தேவைகளுக்காக உங்க சமூகத்துல போய் நின்றுக்கலாம். ஆனா இந்த இருக்கிற இந்த சில நாட்கள் அவர் சமூகத்துல நம்ம நன்றி செலுத்தி நன்றி பலிகளை செலுத்தி நம்ம இந்த வருட முடிவு கடந்து புது வருடத்துக்கு ஆரம்பத்துக்கு செல்வோமா? நன்றி செலுத்துவோம். ஆவியானவரே, நீங்க அந்த நாள்லயும் ஆண்டவரே இயேசுப்பா, நீங்க எங்களுக்கு நல்ல பார்க்கும் கண்களையும் ஜீவன் தந்தும் ஆண்டவரே, பாடி துதிக்கிறதுக்கு எங்களுக்கு கிருபை தந்தும் ஆண்டவரே இயேசப்பா, நல்ல குடும்பம் இருக்க வீடு எல்லாரும் காண முடியாத அந்த நாட்களை ஜீவனை தந்து எங்களை அற்புதமா வழி நடத்தி காத்து கொண்டு வந்திருக்கிறீங்களே, இந்த நேரத்துக்காக நன்றி ஆண்டவர். இந்த மாலை வேளையில கூட இந்த ஆராதனையை நீங்க பொறுப்பெடுத்துக் கொண்டதற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நேரத்திலே ஆண்டவரே நாங்க இந்த ஒரு சிறிய மெசேஜோட இந்த மாலை வேலையை கடந்து செல்ல போகிறோம் ஆண்டவரே. நீங்க அந்த மெசேஜ் ஆண்டவரே இயேசுப்பா, நீங்க அநேகருக்கு பயன்படுத்துற விதமா ஆண்டவரே நீங்க பேசணும் ஆண்டவரே, நாங்க கேட்கணும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென்.
இந்த மாலை வேளையில கூட நம்ம ஒரு சிறிய மெசேஜோட இந்த கடந்து செல்வோமா? எல்லாரும் இந்த இறுதி வருடத்திற்கு இந்த இறுதி வருடத்தோட இறுதிக்கு வந்துட்டோம். நீங்க எல்லாரும் ஆயத்தம் ஆயிட்டு இருப்பீங்க, கிறிஸ்துமஸ்க்காக எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருப்பீங்க. நம்ம எல்லாரும் நம்மளோட ஃபெஸ்டிவல் அதை நம்ம நல்லா சந்தோஷமா எப்பயுமே நம்ம தூம் தாம்னு கொண்டாடுவோம். நம்ம உலகத்திற்காக மட்டும் அல்லாம நம்ம நமக்காகவும் நம்ம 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 தேவனை, நம்ம பிறந்த நோக்கமே ரட்சிப்பு. நம்ம அதுல நிலை நிக்கிறோமா, நம்ம அத அவரோட கடமையை நம்ம செஞ்சோமான்னு சொல்லி கூட ஒரு வாட்டி பார்த்து இந்த வருடத்தை கடந்து செல்வோமா? இன்னைக்கு மெசேஜ் வந்து தலைப்பு வந்து ரட்சிப்பு, சால்வேஷன். நம்ம ரட்சகரை அவர் வந்து நம்மளெல்லாம் ரட்சிக்கிறதுக்காக தான் அவங்க பிறந்தாங்களே பாத்தீங்களா? அதனால நம்ம இன்னைக்கு இந்த மெசேஜோட தலைப்பு ரட்சிப்பு. எது அதுல வந்து ஒரு 3 பாயிண்ட் இருக்கு. எது ரட்சிப்பு இல்ல? நிறைய பேர் நிறைய விதத்துல இது ரட்சிப்பு அது ரட்சிப்பு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கலாம். நம்ம இன்னைக்கு நான் தியானிச்சதை உங்க கூட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். இரண்டாவது, எது ரட்சிப்பு அல்ல அப்படின்னு நம்ம முதலாவது தலைப்புல பார்க்க போறோம். இரண்டாவது, எது ரட்சிப்பு அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். மூன்றாவது, ரட்சிக்கப்பட்டவர்களின் பொறுப்பு. இந்த 3 தலைப்புல இன்னைக்கு நேரம் இருந்து மூணுத்தையும் பார்ப்போம். ரட்சிப்பு எது ரட்சிப்பு இல்லைன்றதுக்கு முன்னாடி ஒரு வசனத்தை நான் வாசிக்க விருப்பப்படுறேன். மத்தேயு 1வது அதிகாரத்துல 21வது வசனம். அவர் ஒரு குமாரனை பெறுவார், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றான். பாத்தீங்களா? நம்ம எதற்காக கிறிஸ்துமஸ் கொண்டாட போறோம்? கிறிஸ்துமஸ் நம்மள நெருங்கிக்கிட்டு இருக்கு. அடுத்த வாரம் இந்நேரத்துக்குள்ள நம்ம கிறிஸ்துமஸ்க்காக ஆயத்தம் ஆயிருப்போம். நம்ம கிறிஸ்துமஸ் ஆராதனைக்காக நம்ம போகிறதுக்கு ரெடி ஆயிருப்போம். ஏன்னா கிறிஸ்துமஸ் ஆராதனை அடுத்த வாரம்னா நமக்கு. ஆனா அவரோட நோக்கமே, அவரின் பிறப்பின் நோக்கமே ரட்சிப்பு தான். அவர் நம்மள ரட்சிக்கிறதற்காக அந்த மண்ணுலகுல வந்தார். நம்மளை போலவே பாடுகள், நம்மளை போலவே துக்கங்கள், நம்மளை போலவே கஷ்டங்கள் எல்லாமே பட்டு நம்மளுக்காக இந்த பூமியில ரத்தம் சிந்தி மரித்து உயிர் தெழுந்து ரட்சிக்கிறதுக்காக நமக்கான பாவங்களை அவர் சிலுவையில அறையப்பட்டு மரித்து உயிர் தெழுந்து நமக்கு ஜீவனை தந்தார். அந்த ரட்சிப்பு நமக்கு இருக்கான்னு ஒரு விஷயம் நம்ம கூட நம்மளே பார்த்து நம்ம இந்த வருடத்தை கடந்து செல்வோம். எது ரட்சிப்பு இல்லைன்றத பார்ப்போமா? அவங்க பாத்தீங்களா, ஏசப்பா இந்த இதுல சொல்லியிருக்காங்க, இயேசு அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். அவர் வந்தது நம்மளை ரட்சிக்கிறதுக்காக தான். நம்மள அநேக பேர் இன்னைக்கு ரட்சிக்கப்பட்டிருக்கோம், அநேக பேர் அதுல நிலை நிற்கிறோம். அதுல நம்மள நிலை நிற்கிறோமா இல்லையா நமக்கே தெரியாம கூட இருக்கலாம். நம்ம ஒரு விஷயம் நம்மள சரி நம்ம இருக்கோமா, நம்ம அந்த மாதிரி செய்யறோமா, நம்ம ஏசப்பா நமக்காக வகுத்து கொடுத்தபடி நம்ம இருக்கோமா, நம்மளுக்கு கொடுத்த அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தையும் அனுபவத்தையும் நம்ம கொடுத்த அந்த ஆசீர்வாதத்தையும் நம்ம அடுத்தவங்களுக்கு கொடுக்குறோமா, இது எல்லாத்தையும் நம்ம ஒரு விஷயம் கூட பார்ப்போம். எது ரட்சிப்பு இல்லைன்னு முதல்ல பார்ப்போம். எந்த விதமான மாற்றம் இல்லாமல் இயேசுவை விசுவாசிக்காமல் நான் ரட்சிக்கப்பட்டேன் என சொல்வது ரட்சிப்பு இல்லை. நம்ம இயேசுவை ஏற்றுக்கொண்டோம், எல்லாம் பண்றோம், ஞானஸ்தானம் எடுத்துட்டோம் இப்படிலாம் சொல்றதுனால நம்ம ரட்சிக்கப்படல. நம்ம ஞானஸ்தானம் எடுக்கிறதுக்கு முன்னாடி பழையவைகள் விட்டு பாவங்கள் எல்லாம் விட்டுட்டு நம்ம புதியவைகளா மாறி நம்ம இயேசுவை போல குணாதிசயங்களோட வாழ்றதுதான் ரட்சிப்பு அல்லவா? நம்ம மன்னிக்கிறவங்களா, நம்ம நல்லவங்களா, தான தர்மம் செய்யறவங்களா, கோவப்படாதவங்களா, அன்பின் தேவன் அன்பா இருக்கிறவங்க, அந்த மாதிரி நமக்குள்ள எந்த பழையவைகள் எல்லாத்தையும் நம்ம மறந்து எந்த ஒரு பழையவைகள் எல்லாத்தையும் நம்ம அப்படியே வச்சுட்டு எந்த ஒரு மனமாற்றமும் இல்லாம நான் ரட்சிக்கப்பட்டேன் அப்படின்னு சொல்றது ரட்சிப்பு இல்லைன்னு நம்ம பாக்குறோம். ஏன்னா பழையவைகள் ஒழிந்து புதியவைகள் வரணும், அதுதானே ரட்சிப்பு. இப்ப நம்ம எக்ஸாம்பிளுக்கு பாத்தீங்கன்னா, இப்ப நிறைய பேர் நம்ம ஏசப்பா தெரியாம இருந்தாலும் தெரிஞ்சாலும் சரி, தானம் தர்மம் செய்யறவங்க அவங்க நல்லவங்க, அவங்களுக்கு நிறைய உதாரணத்துவமான குணங்கள் இருக்கு. ஆனா அது ரட்சிப்பு அல்ல. தானம் தர்மம் செய்வது ரட்சிப்பு அல்ல. தேவ பக்தி உள்ளவனாக இருப்பதும் ரட்சிப்பு அல்ல. பாத்தீங்களா? நம்ம தினம் ஆலயத்துக்கு போறோம் வரோம் அப்படின்றதும் ரட்சிப்பு அல்ல. வேத வாசிப்பு அது மட்டும் ரட்சிப்பு இல்லை. எத்தனையோ பேர் இப்ப நல்லவங்களா இருக்காங்க, தானம் தர்மம் அநேகருக்கு செய்யறாங்க, ஆனா அவங்க இயேசுவை அறியாம இருக்கிறாங்க, ரட்சிப்பு இல்லாம இருக்கிறாங்க. பாத்தீங்களா? நமக்கு அந்த ரட்சிப்பு இருக்கு. அப்ப நமக்கு அந்த ரட்சிப்பு இருக்கும் போது அவங்க தான தர்மங்கள் நல்ல குணங்கள் இருக்கு, ஆனா அவங்களுக்கு இயேசு இல்ல. சோ அது ரட்சிப்பு இல்ல. பாத்தீங்களா? தேவ பக்தி உள்ளவனாக இருப்பாங்க, ஆனா அவங்களுக்கு இயேசுவை பத்தி அறியாம இருந்திருக்கலாம். ஆனா அதனால அவங்க கிட்ட அந்த ரட்சிப்பு இல்ல. பாத்தீங்களா? வேத வாசிப்பு இங்க பாருங்க, எவ்வளவு பேர் காலையில எந்திரிச்சு வேதத்தை வாசிச்சுட்டு போறாங்க. அது ஒரு கடமையா செய்யறாங்களே தவிர, தினம் நம்ம குளிக்கிறோம், சாப்பிடுறோம், தூங்குறோம், எந்திரிக்கிறோம், வேலைக்கு போறோம், அந்த கடமைக்கு செய்யாதபடிக்கு தேவனை அறிஞ்சு அவர் திட்டம் நமக்காக என்ன வச்சிருக்காரு, நம்ம அவர் என்ன நினைக்கிறாரு, எப்படி வாழணும், அநேக விஷயங்கள் இந்த ரட்சிப்புக்குள்ள கடந்து வருது. அப்பதான் நம்ம ரட்சிக்கப்பட்டவர்களா நம்ம ரட்சிப்பு கடைசி வரைக்கும் நிலைநாட்டி நிலை நிற்க முடியும். அதே போல தேவாலயத்திற்கு சரியாக வருவதும் ரட்சிப்பு அல்ல. நம்ம கடமைக்கு சபைக்கு போக கூடாது. ஏன்னா நம்ம கடமைக்கு சபைக்கு போக கூடாது அல்லவா? நம்ம வந்து ஒரு ஆசையோட, வாஞ்சையோட, அன்போட, தேவன் மேல இருக்க கிருபையோட, நம் தேவன் நமக்கு நம்ம மேல இருக்க கிருபையோட நம்ம வந்து வரணும் அல்லவா? தேவன் முன்னாடி அதான ரட்சிப்பு, அதான ரட்சிப்பு. நீங்க சொல்லுங்க, நம்ம கடமைக்கு வந்துட்டு போறது ரட்சிப்பு இல்லைல்ல. தவறாமல் உபவாசிப்பதோ இல்ல வேற காரியங்கள் செய்வதோ அது ரட்சிப்பு இல்ல. பாத்தீங்களா? நம்ம இத கூட நம்ம இது அடுத்த வாரம் நம்ம பார்க்கலாம். ரட்சிப்பு என்ன, எதை குறித்து நம்ம சந்திக்கணும் அப்படின்றத நம்ம அடுத்த வாரம் பார்க்கலாம்.